வணக்கம் பார்வையாளர்களே, வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது உலக நாயகன் கமலஹாசன் தனது 7 வயதில் முதல் 9 வயது வரை நடித்த 6 திரைப்படங்களின் சிறப்பு தொகுப்புகளை பற்றித்தான் இப்போது நம்ம காண இருக்கிறோம். முதல் படம் அவரது களத்தூர் கண்ணம்மா. அந்த திரைப்படத்தில் ஜெமினி கணேசன், சாவித்திரி, தேவிகா மற்றும் பலர் நடித்துள்ளனர். இரண்டாவது திரைப்படம் பார்த்தால் பசி தீரும். சிவாஜி, ஜெமினி, சாவித்திரி, சரோஜா தேவி, சவுகார் ஜானகி, தங்கவேலு, மனோரமா, பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடித்திருக்கிறார். கமலஹாசனுக்கு மிகப்பெரிய பாக்கியம்தான் இந்த படத்தில் நடித்தது. அனைத்து நடிகர்களும் இணைந்து நடிக்கும் வாய்ப்பை பெற்றது அவருக்கே உரிய ஒரு தனி சிறப்பாக அமைந்தது. மூன்றாவது திரைப்படம் பாத காணிக்கை. அதிலும் எம் சிவாஜி, ஜெமினி, சாவித்திரி. நான்காவது திரைப்படம் வானம்பாடி, SSR மற்றும் பலர் நடித்துள்ளனர். ஐந்தாவது திரைப்படம் மலையாளத்தில் நடித்தார். கடைசி படமான ஆறாவது படம்தான் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து நடித்த திரைப்படம் கடைசி திரைப்படம் சிறுவயது ஆனந்த ஜோதி. இந்த திரைப்படத்தில் MGR, Devika, PS Veerappa, MR Radha மற்றும் பலர் நடித்து உள்ளனர். உண்மையிலேயே கமலஹாசனுக்கு மிகப்பெரிய பாக்கியந்தாங்க, கொடுப்பனை தான். அனைத்து அன்றைய காலகட்டத்தில் இருந்த அனைத்து பெரிய பெரிய நட்சத்திரங்களோடு இணைந்து நடித்த பாக்கியம் கமல் ஹாசனுக்கு கிடைத்திருப்பது மிகப்பெரிய புண்ணியம் என்றே சொல்லலாம். ஆமாங்க, எத்தனை பேருக்கு இன்றைய கதாநாயகர்களுக்கு கிடைச்சிருக்கு அந்த பாக்கியம். எம்ஜிஆர் கைகளால் தூக்கப்பட்டவர், சிவாஜி கணேசன் அவர்களால் தூக்கப்பட்டவர், ஜெமினி கணேசன், சாவித்ரி மற்றும் பலர் நடிகர் நடிகைகள் பொன்னான திருக்கரங்களால் தூக்கி ஆசீர்வதிக்கப்பட்டவர் தான் நமது உலகநாயகன் கமலஹாசன். மேலும் சிறு வயதில் தனது நடிப்பு திறமையால் முதல் படத்திலேயே அசாத்திய நடிப்பால் பலரையும் வியக்க வைத்தவர் நமது உலகநாயகன் கமலஹாசன். அவரது நடிப்பு திறமையை பார்த்து பலரும் வியந்தனர்.
முதல் படத்திலேயே அவருக்கு ஒரு அருமையான பாடலும் கிடைத்தது. அம்மாவும் நீயே அப்பாவும் நீ என்ற பாடல் மிக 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 பிரபலமான பாடலாகும். அடுத்தது கடைசி படத்தில் ஆனந்த ஜோதி படத்தில் ஒரு தாய் மக்கள் நாம் என்ற பாடல் எம்ஜிஆர் அவர்களுடன் பாடுவது போன்ற ஒரு பாடல். அதுவும் மிக மிக பிரபலமான பாடலாக அமைந்தது. எல்லாத்துக்கும் ஒரு கொடுப்பனை வேணுங்க. கமல் உண்மையிலேயே புண்ணியம் பண்ணவர் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த வீடியோவை பார்த்ததற்கு ரொம்ப நன்றி, வணக்கம். இவ்வளோ நேரம் ஆதரவு கொடுத்ததற்கு நன்றி. நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த வீடியோவை பிடித்திருக்கு என்று நம்புகிறேன். அனைவரும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது ஒரு சிறந்த தொகுப்பாக அமைந்திருக்கு என்று முழுமையாக நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.